அல்லாஹ் அவர்களை நேசித்ததைப் போல எந்த மனைவியையும் நேசிக்கவில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஹி இறங்கும் பொழுது கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் எப்படி இருந்தார்கள்? உள்ளார்ந்த தன்னுடைய கணவனுக்கு எந்த அளவுக்கு பணிவிடை செய்தார்கள்? 40 வயதில் ஹிரா குகையில் போய் தனிமையில் இருந்து அவருக்கு தெரிந்த பிரார்த்தனைகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்பொழுது அம்மாவுக்கு கதீஜா அவர்களுக்கு வயது 55. 55 வயதான ஒரு பெண்மணி எப்படி இருப்பார்கள் என்று உங்களுக்கு தெரியும். இருந்தும் தன்னுடைய வசதிக்கு பணியாட்கள் இருந்தும் அந்த ஹிரா குகை என்கிற குகை ஹஜ்ஜுக்கு சென்றவர்களுக்கு தெரியும். நம்மை போல சாதாரண மனிதர்கள் ஒன்றும் ஏற முடியாது. அப்படிப்பட்ட மிக பிரம்மாண்டமான அந்த மலைக்கு மேல் தன்னுடைய கணவருக்கு தேவையான உணவுகளையும் பானங்களையும் பேரித்தம்பழங்களையும் பால்களையும் கொடுத்து வந்து மிகப்பெரிய அளவில் உபசரிப்பு நடத்தி கொண்டிருந்தார்கள் கதீஜா ரலியல்லாஹு அன்ஹு. பணியாளர்கள் இருந்தும் பணியாளரை நியமித்து கொடுக்க முடியும் என்கிற நிலையிலிருந்தும் அப்படிப்பட்ட பணிவிடை செய்து முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவர்களும் நேசித்தார்கள். ஹிரா குகையில் வஹி இறங்கியது. அல்லாஹ்வுடைய ரசூல் ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை 600 ரக்கைகளோடு முதல் முதலில் பார்த்து விடுகிறார். அரண்டு போனார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்னை போர்த்துங்கள், என்னை போர்த்துங்கள் என்று மலையிலே இருந்து கீழே இறங்கி ஓடி வருகிறார்கள் அல்லாஹ்வுடைய ரசூல். கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா வந்து சொன்னார்கள், என்னை போர்த்துங்கள், என்னை போர்த்துங்கள், எனக்கு ஏதோ ஒன்றாகிவிட்டது. சமாதானப்படுத்தினார்கள். 55 வயதுடைய கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் 40 வயதுடைய தனது கணவரை சமாதானப்படுத்தினார்கள். அல்லாஹ்வுடைய ரசூலை, நீங்கள் சமாதானமாக இருங்கள், நீங்கள் பொறுமையாக இருங்கள், அல்லாஹ் நிச்சயம் உங்களை கைவிட மாட்டான். உங்களிடத்தில் எவ்வளவோ நல்ல நல்ல பண்புகள் உண்டு. ஏழைகள் வந்தால் வாரி வாரி கொடுக்கிறீர்கள், அனாதைகள் வந்தால் உடனே நீங்கள் அரவணைக்கிறீர்கள், பாதிக்கப்பட்ட மக்களுடைய சுமைகளை நீங்களும் சுமக்கிறீர்கள், யாராவது கஷ்டப்பட்டு இல்லாதவர்கள் வந்தால் ஓடி ஓடி போய் உபகாரம் செய்கிறீர்கள். நிச்சயமாக அல்லாஹு தாலா உங்களை கைவிட மாட்டான், சமாதானமாக இருங்கள் என்று சொன்ன குடும்பம் அந்த குடும்பம். இல்லற வாழ்க்கையில் சுகமில்லை என்பதற்காக வேண்டி கொஞ்சம் நாள் கூட வருத்தப்பட்டு அல்லாஹுடைய ரசூல் ஒரு வார்த்தையை கூட பேசியதாக பார்க்க முடியாது. அது அவருடைய நோக்கமும் அல்ல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த நோக்கம் அல்ல. அல்லாஹ்வுடைய ரசூல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பார்த்து எவ்வளவு சிலாகித்து சிறப்பித்து அல்லாஹ்வுடைய ரசூல் கூறியிருக்கிறார்கள் தெரியுமா? அட, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொதுமக்களுக்கு சொன்னது என்ன, நம்மை போன்றவர்களுக்கு சொன்னது என்ன? கன்னி பெண்களை தேர்வு செய்யுங்கள் திருமணத்தின் பொழுது, வாழ்வில் சந்தோஷமாக இருங்கள், நீங்களும் விளையாடி அவர்களும் விளையாடி இல்லறம் இனிக்க சந்தோஷமாக வாழுங்கள் என்று சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பிறர் எதை தேர்வு செய்தால், யாரை தேர்வு செய்தால் சந்தோஷமாக வாழ முடியும் என்று உபதேசம் செய்தாரோ அதை கூட அல்லாஹ்வுடைய ரசூல் தன்னுடைய வாழ்விலே தேர்வு செய்யவில்லை.
ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு தெரியாமலேயே திருமணம் முடித்து விடுகிறார். புகாரியில் 2406வது நபிமொழியாக நீங்கள் பார்க்கலாம். ஒரு போரிலே இருந்து திரும்ப வரும் பொழுது மிக வேகமாக செல்கிறார்கள் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு. என்ன காரணம் என்று கேட்டார். யா ரசூலல்லாஹ், எனக்கு திருமணம் முடிந்தது. அல்லாஹ்வுடைய ரசூல் எடுத்தது கேட்ட கேள்வி, கன்னி பெண்ணையா விதவை பெண்ணையா? யா ரசூலல்லாஹ், விதவையை. ஏன் ஒரு கன்னி பெண்ணை திருமணம் முடித்திருக்க கூடாதா? சந்தோஷமான வாழ்வாக இருக்குமே. உபதேசம் செய்கிறார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பிறருக்கெல்லாம் எது சிறந்த வாழ்வு, யாரை தேர்வு செய்ய வேண்டும் என்று சொன்ன அல்லாஹ்வுடைய ரசூல் குறைந்தபட்சம் தன்னுடைய வாழ்வில் அதை தேர்வு செய்தார்களா என்றால் இல்லையே. அது அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு அந்த நோக்கம் இல்லையே. தன்னை விட 15 வயது மூத்த ஒரு பெண்ணை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தேர்வு செய்தார்கள் என்றால் என்ன காரணம்? எது காரணம்? உடல் சுகம் மட்டும் காரணம் அல்ல, உள்ளார்ந்த ஒரு நட்பு இருந்தது அம்மா அவர்களின் மீது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு. அல்லாஹ்வுடைய ரசூல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஹி இறங்கியதும் பதட்டத்தோடு ஓடி வந்து கதீஜா ரலியல்லாஹு அன்ஹாவிடத்திலே நடந்ததை கூறும்போது தனது கணவருக்கு அழகான உபதேசங்களை எடுத்துச் சொல்லி ஆறுதல் சொன்ன செய்தியை புகாரியில் மூன்றாவது நபிமொழியாக, முதல் பாகத்தினுடைய வஹி என்கிற பாடத்திலேயே நீங்கள் பார்க்கலாம். மூன்றாவது நபிமொழியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எல்லோரும் பைத்தியக்காரன் என்றார்கள், சூனியக்காரன் என்றார்கள், குழப்பவாதி என்றார்கள். அந்த நேரத்தில் தன்னுடைய கணவனுக்கு பக்கபலமாக நின்று இஸ்லாத்தை ஏற்ற முதல் பெண்மணி என்கிற சிறப்பையும் அடைந்தார்கள் கதீஜா ரலியல்லாஹு அன்ஹு. அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லுகிற செய்தி புகாரியில் 3432வது நபிமொழி, அதே புகாரியில் 3815வது நபிமொழி. அன்று உலகத்து பெண்களில் சிறந்த பெண் யார் தெரியுமா? மரியம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம். இன்று உலக பெண்களில் சிறந்தவர்கள் யார் தெரியுமா? கதீஜா ரலியல்லாஹு அன்ஹு என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ்வுடைய ரசூல் கூறுகிறார்கள், புகாரி என்கிற நபிமொழி தொகுப்பில் 1791 92வது நபிமொழி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எனது கதீஜாவுக்கு அல்லாஹு தாலா முத்தாலான ஒரு மாளிகையை மறுமை நாளிலே வைத்திருப்பான். அந்த மாளிகைக்குள் கூச்சலும் இருக்காது, குழப்பமும் இருக்காது. முத்தாலான மாளிகை, கண்ணை கவருகிற மாளிகை என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ்வுடைய ரசூல் ஒரு நாள் வீட்டில் இருக்கும் பொழுது ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் வந்தார்கள். வருகிற பொழுது கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தேவையான உணவுகளை கொண்டு வந்து கொண்டிருக்கிறார். ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? அல்லாஹ்வுடைய ரசூலே, கதீஜா அவர்களுக்கு அல்லாஹ் சலாம் சொல்லி இருக்கிறான், கதீஜா அவர்களுக்கு அல்லாஹுவே சலாம் சொல்லி இருக்கிறான் என்று சொல்லுகிற அளவுக்கு உயர் அந்தஸ்து பெற்ற பெண்மணி கதீஜா ரலியல்லாஹு அன்ஹு.
அல்லாஹ்வுடைய ரசூல் எந்த அளவுக்கு கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை நேசித்தார்கள் என்றால் அந்த குடும்பத்தில் ஒரு சண்டை சச்சரவை நீங்கள் பார்க்க முடியாது. ஒரு குடும்பம் என்றால், கணவன் மனைவி என்றால், ஆண்களை விட பெண்கள் கொஞ்சம் புத்தியில் கொஞ்சம் குறைவானவர்கள். அவர்களுடைய பழக்க வழக்கம் சுபாவம் எப்பொழுதும் கொஞ்சம் கீழ்நிலையில் இருக்கும். கீழ்நிலையும் என்றால் தரத்தில் அல்ல, கொஞ்சம் புத்தி கூர்மையில் குறைவானவர்கள். சண்டை சச்சரவு இல்லாத குடும்பங்களே பார்க்க முடியாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 25 ஆண்டு காலம் தன்னுடைய 50 வயது வரை அல்லாஹ்வுடைய ரசூல் கதீஜா அவர்களோடு நடத்திய வாழ்க்கை வரலாறு சுபஹானல்லாஹ், ஒரு 2 மணி நேரம் தனியாக பேச வேண்டும், அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த வரலாறு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கதீஜா அவர்கள் இறந்த பிறகு கூட மனதிலே இருந்த அந்த மனக்கவலை தீரவில்லை. கடுமையான பாதிப்பு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு. எந்த அளவுக்கு என்றால், பிறகு ஆயிஷா அவர்களை திருமணம் முடித்து வாழ்க்கையோடு வாழ்க்கை நடத்தி கொண்டிருக்கும் போது கூட அடிக்கடி அல்லாஹுடைய ரசூல் கதீஜா அவர்களை புகழ்ந்து பேசுவார்களாம். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொன்னார்கள், வயது பல்லு போன ஒரு கேலட்டு கிழவியை எப்பொழுது பார்த்தாலும் புகழ்ந்து கொண்டிருக்கிறீர்களே, உங்களுக்கு வேறு வேலையே இல்லையா என்றெல்லாம் நான் கேட்டேன். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள், அந்த பெண் தான் இறந்து போனாலே அவளை விட சிறந்த ஒரு பெண்ணை அல்லாஹ் உங்களுக்கு என் மூலம் தந்திருக்கிறானே, ஏன் இன்னும் இறந்து போன அந்த வயது முதிர்ந்த அந்த மூதாட்டியை பற்றி பேசுகிறீர்கள் என்று ஒரு நாள் கேட்ட சம்பவம் உண்டு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகமெல்லாம் அன்றைக்கு மாறியதாம். உடனே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தன்னுடைய தவறை உணர்ந்து, அல்லாஹ்வுடைய ரசூலே, அல்லாஹ் மீது சத்தியமாக நான் சொல்கிறேன், இனி கதீஜா அவர்களை நான் குறைத்து மதிப்பிட்டு பேச மாட்டேன் என்று சபதமேற்ற நிகழ்ச்சி அஹமது, தபரானி போன்ற கிரந்தங்களிலே நீங்கள் பார்க்கலாம். அல்லாஹுடைய ரசூல் கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை மட்டும் நேசிக்கவில்லை சகோதரர்களே, அவருடைய குடும்பத்தார்களை எல்லாம் நேசித்தார்கள் கதீஜா அவர்களுக்காக வேண்டி. ஒரு நாள் பாருங்கள், கதீஜா அவர்களுடைய சகோதரி ஹாலா பின்த் குவைலித் என்று சொல்லப்படுகிற அவளுடைய ஒரு சகோதரி, அந்த சகோதரி ஒரு நாள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அனுமதி கேட்கிறார்கள். யா ரசூலுல்லாஹ், நான் தான் ஹாலா. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த குரலை கேட்ட உடனே சுபஹானல்லாஹ், அந்த ஹதீஸை பாருங்கள், புகாரியில் 3821வது நபிமொழி. படுத்து கிடந்த அல்லாஹ்வுடைய ரசூல் அந்த குரல் கதீஜாவுடைய குரலை போலவே இருந்த காரணத்தினால், அல்லாஹுவே இது கதீஜாவாக இருக்கக்கூடாது, காரணம் இனி ஒரு முறை பார்க்கிற வாய்ப்பை தகிரியம் நமக்கு இல்லை, இது அவளுடைய சகோதரி ஹாலாவாக இருக்க வேண்டுமே அல்லாஹ் என்று சொல்லியே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் படுக்கை அறையிலே இருந்து எழுந்தார்கள் என்று நாம் பார்க்கிறோம். அதை கேட்டவுடனே ஆயிஷா அவர்களுக்கு கொஞ்சம் கோபம். எப்பொழுது பார்த்தாலும் கதீஜா கதீஜா என்று சொல்லுகிறீர்களே, நாங்கள் இல்லையா, அவர்கள் இல்லையா, இவர்கள் இல்லையா என்று பேசினார்கள். உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகபாவனையை பார்த்து அமைதியானார்கள் என்றெல்லாம் ஹதீஸ்களிலே பார்க்கிறோம். வீட்டில் ஏதாவது நல்ல நல்ல குழம்புகள் வைத்தால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கதீஜாவை அவனுடைய குடும்பத்தாருக்கு கொண்டு போய் கொடுங்கள் என்று சொல்லுகிற செய்தி புகாரியில் 6014வது நபிமொழியாக அன்பர்களை நம்மால் பார்க்க முடிகிறது.
கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மரணித்தவுடன் அந்த ஆண்டு அந்த வருடத்தை ஹதீஸ்களை இமாம்கள் என்ன சொல்லுவார்கள் தெரியுமா?